நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்களடா, அப்புறம் என்னடா?
ஆ இறங்கு மரியாஸ். இல்லை நான் இறங்குறது இல்லை. சும்மா வை. வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம வந்துக்கிட்டு மரியதாஸ் வந்து ஆற்றுல வலை விட்டுருக்கான். ஆறு சொல்ல முடியாது, கடல் மாறு சந்திக்கிற ஹார்பர் தான் இது. இதில் வலை விட்டுருக்கான். இப்போ போய் நண்டு கிடக்கும். எப்படி நண்டு எடுத்து காலையிலே கஞ்சிக்கு சுட்டு சாப்பிடலாம்னு தான் வந்திருக்கிறோம். இந்த பாருங்க, காரைக்கு கால் போகிறதே கஷ்டம். அதில் நாங்கள் ரெண்டு பேரும் போக போகிறோம்.
தலைவன் டை அடிக்காம இறக்கிட்டு பெரிய விஷயம் தான். ஒரு
செல்லு தண்ணியில் செல்லு தண்ணியில் வாங்க சரி,
அப்ப உட்காருங்க, உட்காந்து முக்காச்சு அவ்வளோதான்.
கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன்.
நான் உட்காந்துருக்காங்க, உட்காந்து முடிஞ்சு அவ்வளோதான்.
உட்காந்துரு உட்காந்துரு ஜம்முன்னு.
ஆ போயிருவாப்புல அப்படியே தண்ணியில தான்
இந்த செல்லு, இந்த
வந்து.
குவாலிட்டி இருக்காதடா.
என்ன என்ன மாப்பிள, அவ்வளோதான். பத்தாயிரம் இல்லைன்னா என்ன, நம்ம என்ன மாப்பிள மோசமான ஆளு. பாருங்க, கத்தை எதிர்த்து போறான். எப்படி உட்காந்துருக்க பார்த்தீங்களா? ஏய், யார சொல்ற டை அடிப்பேன்னு பாருங்க மாதிரி. இங்க பாருங்க, அந்த இந்த இந்த சின்ன போட்டுல இருந்து எங்க இருந்து எவ்வளவு தூரம் வந்துட்டோம் பாருங்க. நமக்கு போட்டு அந்த தெரியுது பார்த்தீங்களா, அதுக்குள்ள இருந்து தான் நம்ம காரக்கை எடுத்துட்டு வந்தோம். அந்த இந்த இவ்வளவு தூரம் சின்ன போட்டை வச்சு துடுப்பு போட்டே வந்தாச்சு. இந்த பாருங்க, மரியதாஸ் மரியாஸ் ஒரு ஆள் தான் துடுப்பு போடுறான். ஏன்னா இது ஒரு ஆள் போகிற போட்டு தான், ரெண்டு பேர்லாம் துடுப்பு போட முடியாது. அதனால மரியாஸ் ஒரு ஆள் துடுப்பு போட. இப்போ மரியாஸ் மட்டும் போகிற மாதிரி தான் சிட்டுக்குருவி மாதிரி அப்படியே சில்லு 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 சில்லுன்னு போவான். இப்போ நானும் ஒரு ஒரு யானைக்குட்டி வேற வந்து உட்காந்துருச்சா, இப்போ அப்படியே முக்குது, அப்படியே திணறிக்கிட்டு போகுது. அப்படியே இந்த இன்ஜினு அப்படியே திணறும்ல, அந்த மாதிரி அப்படியே கண்ண கண்ணான்னு இருந்த இன்ஜினு இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லோடு ஏறனால திணற ஆரம்பிச்சிட்டு.
அப்படியே இருங்க. இந்தா வலை விட்டு நிற்குது பாரு.
இந்த இருக்கு பாருங்க வலை, கடலுக்குள்ள இந்த இருக்கு பாருங்க, இதான் நம்ம வலை பாருங்க.
இது நம்ம இது நம்ம வலை, இது நம்ம வலை தான்.
இப்போ இது வந்து நம்ம க நிலம் தர்றதுனால மரியதாஸ் உங்களுக்கு குச்சி வச்சு தூக்கி காமிக்காரு. ஆனால் நம்ம வலையை வந்து ஒரு அடையாளம் போட்டிருக்கோம். அந்த இடத்துல போய் பிடிச்சா தான் நமக்கு ஒன்று போல் நேரம் வரும். இல்லைன்னா இடையில இருக்கிறனால நமக்கு எங்கிட்டு நம்ம தலப்பு பிடிச்சோம் எங்கிட்டு முடிவு வருமே கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் இப்போ என்ன பண்ணுறோம்னா அந்த தலப்புலேருந்து வர போகிறோம். டேய் மீனை பாரு, இங்கே ஒரு கல்வெட்டி. ஏ அவ அவ கிடக்காண்டா உயிரோட. மரியாசு சுட்டு சாப்பிடலாம்டா. போங்க மரியாஸ்.
ஏலோ ஈலோ ஈலோ காத்து கடலு. ம் ம். சரி மகேஷ், எதுக்கு மகேஷ் போர்வை அப்படி வலைய விட்டுட்டு மூடி படுத்துக்கிறியோ? ம் ஆ ம் ம் ஆ ஆ.
ஒரு வழியா நம்ம போட்ட அடையாளத்தை கண்டெடுத்தாச்சு. இந்த பாருங்க, தண்ணி பாட்டில தான் நம்ம போட்டிருக்கோம். நல்லா இருக்கு. ம், நல்லா இருக்கு.
வந்துட்டு எடு எடு.
எந்த சைடு இல்லையா?
ஆ இப்போ பாருங்க, வலையை வந்து நாங்கள் வாங்கி உடலை கறக்க மட்டும் தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்குறது ரெண்டு மாடல் இருக்கும். வாங்கி போட்டில் இழுத்து அது வாங்கி வைக்கிறது, இது வந்து கறக்கிறது. அப்படின்னா ஒரு வலையை வந்து நம்ம அப்படியே பொருள் என்னென்ன கிடக்குதோ அதை மட்டும் எடுத்துட்டு அப்படியே வலையை கடலில் விட்டுட்டே போவோம். அப்போ அதனால என்ன ஆகுன்னா, இப்போ நண்டு கிண்டு மீன் கீனு கிடந்தா அதை மட்டும் எடுத்துகிட்டு விடுவோம். மறு மறுநாள் மீன் நண்டுலாம் பாஞ்சிக்கிட்டு இருக்கும். அதனால தான் இப்போ கறக்க மட்டும் தான் செய்கிறோம். அட்டியால் கறக்குறியாடா?
இல்லை, இப்படி தான் உங்களுக்கு கொழுவாமல் நல்லா கிளியராக போகும்.
ஆ
கொழுவா தட்டி விட்டுக்கிறேன்.
ஆ நான் தட்டி விட்டுக்கிறேன்.
நல்லா எந்திரிச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
எந்திக்கப்போ.
இன்னைக்கவா உங்களுக்கு சிரமம் இருக்காதுல்ல?
ம் எனக்கு என்ன சிரமமாக இருக்குது? வீடியோ எடுக்கிறதுக்கு வலையை மட்டும் நல்லா.
ஏன் எந்திரிச்சுன்னு இருந்தா
ஆ
சங்கு சங்கு
சங்கு சங்கு இந்த சங்கு சங்கு முள் சங்கு சங்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு ஓடும்னு நினைக்கிறேன். என்ன மரியாசு?
அப்படி இந்த சங்கு இந்த பக்கம் இருந்துச்சுன்னா நேரம்
இது வந்து சங்கு. இந்த சங்கை விற்றோம்னா ஒரு நூறுரூவாய்க்கு போகும். ஆனால் இது பெருசாக வளர்ந்தா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வரும். அதனால இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா கடலில் விட்டுருவோம். மீன் பிடித்த மீனை ஆற்றில் விட ஆசை, அந்த மாதிரி சங்கை கடலில் விட்டுருவோம்.
அந்த கொடி நீ தட்டி விடும்.
ம் ம்
ஏய் பழைய இப்படி இருக்காது, மனசு வலிக்கு.
மனசு வலிக்குதா? வலிக்கும்ல. அரே இப்படி இப்போ ஒரு இந்த இதில் முடிச்சு கிடக்குடா, ஏன்டா இந்த மாதிரியா வலை கிளியவே இல்லையடா. கொஞ்சம்
எப்படின்னா நம்ம கடலில் விட்டு போட்டிருக்காங்கன்னா இவன் காரை கிலோமீட்டர் விட மாட்டாங்க, பிரைவேட்லேயும் விடுவாங்க.
ஆ அவங்க வந்து இலையில சுற்றிடுறாங்க.
அவங்க இலையில சுற்றி வெடி போட்டு போயிடுவாங்க.
இந்த வருதுல நண்டு, நண்டே முழங்கு மரிதாஸ். அந்த இது வந்து வெட்டுக்கால் நண்டு, எட்டுக்கால் இல்லை வெட்டுக்கால்.
இது வந்து எட்டு கால் நண்டு, எட்டு காலா எட்டு கால்.
இந்த கால் என்ன ஆகும்னா மரியாசு, அடே கால் சுடுறது
சரி சரி, பழக்க தோசை போட்டேன்.
பழகு தோசை ஓட்டியா கால் அளவுலாம் வந்தாலும் வரட்டுனாலும் இன்னைக்கு சு முதல் சுடுறதுக்கு இன்னைக்கு கஞ்சிக்கு இதைத்தான் பிளான் போட்டு வச்சிருக்கு.
அளவுள்ளா வர்றேன் நண்டு கழிக்குது.
எல்லாமே பெரிய பெரிய களி நண்டு வருமா, பொட்டு நண்டு வருமான்னு தெரியல.
அதெல்லாம் வரும் நண்டு, அதெல்லாம் வரும், எல்லாம் எல்லாமே வரும், எல்லாம் நண்டு வரும். என்ன
நம்பிக்கை தான் வாழ்க்கை. என்ன மரியாசு?
அப்படியே உங்களுக்கு இங்கே இப்படி கறந்துடும்.
ஆ கர
காசு வர மாதிரி
ம் தொலைவை மட்டும் தண்ணியில் ஒம்பல.
தொலைவெல்லாம் நல்லா போகுது.
இல்லை இல்லை நீங்கள் விடுங்க, அது அதாவது நேரம் போயிடும். சரக்கு போக போக
இந்த பாருங்க, இங்கிட்டு வலை போகுதா, இங்கிட்டு வலையை இழுக்கிறான் மரியதாஸ்.
ஒரு நிமிஷம் கம்பை மட்டும் லேஸ் அப்படி வெளியே வச்சுக்கிட்டோன்னா
ம் ம்
சங்கமெல்லாம் வருது.
போ போ, இலக்கு சங்குமொழியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது இப்போதைக்கு. அந்த ஒரு ஏதோ மீனை நண்டு தின்றுருக்குடா, ஒரு மீன் பாஞ்சிருக்கான், அதை நண்டு தின்றுருக்கு. நீ மரியாசு ஒரு களி நண்டாவது கிளப்பிட்டீங்கன்னா இன்னைக்கு பணம் செத்துச்சுடா. களி நண்டு ரேட்டு தெரியுமா இல்லையா? மூவாயிரம் ரூபா.
மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்க.
ஆனால் கிடச்சிட்டு இவன் நண்டு தான் சாப்பிடுவான், வேற எவன் சாப்பிடுவான்?
ஆனால் கட்டு சாக்கு.
மரியாசு இன்னைக்கு ஒரு கிலோ களி நண்டு மூவாயிரம் ரூபா.
ம் அதுக்கு தானே விட்டுருக்காங்களா?
ஓ
நேரம் நல்லா நேரம் நல்லா இருந்தால் வரும்.
அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வராது. நமக்கு என்னைக்குடா நேரம் நல்லா இருந்துச்சு.
ஓகே
நம்மெல்லாம் நேரம் நல்லா இருந்தால் எங்கேயோ போக வேண்டிய ஆளுக்க இப்படி ஆற்றுல வலை விட்டு
நே நே ஏதாவது பேசிக்கிறோம், ஆடிடாதீங்க, சோழி முடிஞ்சு.
இந்த மாதிரி நண்டு கிளப்பு கிளப்பு.
நேற்று இதெல்லாம் ஊடகம் ஒன்று கிடந்துச்சு, ஊடகம் ஒன்று கிடந்துச்சு.
ஆ என்னைக்கு ம்
நேற்று ஒரு பார் ஓரம் ஒன்று கிடந்துச்சு. கலவை அநியாயத்துக்கு வருதுப்பா.
கலவை அநியாயத்துக்கு வருதுண்ணே.
தின்னு தின்னு காண்டாயிட்டேன் கலவை மேலே. பாருங்க அந்த பாட்டில்
எது இங்கே ஒரு பூச்சியை போடுறாடே, இங்கே வர்றா, காரக்கில் இருந்துருக்குடா.
கல்லுப்படி கல்லுப்படி அந்த பாட்டில் தான் அதை பிடிச்சி பார்ப்பேன். நான் உள்ளே வர போயிட்டு அடுத்த ரவுண்டு வந்து அதெல்லாம் பிடிச்சி போனேன்.
செட்டு செட்டாக பிரித்து விட்ருக்காங்க.
ம்
அப்போ அப்பளம் மேலே வந்துச்சு, அது வேற வலையா?
ஆமாம், அதான் அந்த வாரம்
இந்த மாதிரி மஞ்சக்கிளி மஞ்சக்கிளி மஞ்சக்காட்டு மைனா மஞ்சக்கிளி ஒரு சங்கு.
இந்தாங்க சைஸப்பா
அந்த சங்கு சங்கு எடுத்து போடு,
நமக்கு இந்த சங்கெல்லாம் போட்டுருங்க. நீ வெளியே போடு.
தூக்கி தண்ணியில் போடு அந்த சங்கை. மீன் போயிட்டுறா சட்டிக்குள்ளே. அடே போயிட்டுறா, எங்கடா இங்கே நிற்க மக்களே.
இந்த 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 வந்துட்டு அண்ணா ஏதாவது பெரிய வெள்ளை தெரியல.
ஏதோ பெரிய வெள்ளை தெரிஞ்ச கெழுதுடா, கெழுது மாதிரிலடா இருக்கு.
எழுதாங்க எழுதாங்க எழுதாங்க
கெழுதானா மக்களே?
எழுது கிடையாது.
ஆ ஹோட்டல் வந்துடுமா?
ஹோட்டலில் வந்துடுறான்.
இங்கே பாருங்க மக்களே மக்களே, ஹோட்டலு வஞ்சரம். இதில் ஒரு மூணு முள் இருக்கும். டக்குன்னு ஒடிச்சு மண்டையை உருவி விடு. ஆஞ்சமால் தானே
போன வாரம் குத்து வாங்கினேன் இல்லை, அதனால கொஞ்சம் பையத்தான்.
குத்துவாங்கனியா?
மண்டவழி உருவிடலாம்டா, வழுக்கு மீன் தான்டா இதெல்லாம்.
இந்த வால் பக்கம் கிடக்கு வழக்கு.
நீ வா நீ வால் பகுதியில இப்போ நீ நீ எப்போ பார்த்து நீ எப்படி எடுப்பேன்னு பார்ப்போமே. மண்டவழி டக்குன்னு உருவி போடு.
இந்த
அதான் தென்னிக்கிட்டு இருப்பாங்களுக்கு, தென்னிக்கிட்டு தான் நேரம் தானே போகும். நான் கிளை கிளை உள்ள வச்சுருவோம். புறா மரியாசு. ம்
ஸ்டார் பீஸ் வருதுறேன்.
ஸ்டார் பீஸ் தீ கழிச்சு லாக்கத்தி போடு. அங்கிட்டு தான் மேலே ஓடி தான் கிடக்கு. இங்கிட்டு கிடக்குடா, இங்கிட்டு. இந்த வா மக்களே, இது வந்து ஸ்டார் பீஸ் போட்டுருவோம். பாருங்க, அடுத்த மறுபடியும் ஸ்டார் பீஸ். அண்ணா சங்குமுள் கண்ணவனு வரும் போல.
ம்
எடுத்துரு எடுத்துரு, ஸ்டார் பீஸ் எடுத்துரு. அங்கிட்டு கிடக்கு, இங்கிட்டு கிடக்கு.
இதுக்கே அசந்தா எப்படி? போன வாரம் வந்துச்சு பாருங்க சங்கமுண்டு கண்ணுக்கு ஒன்று ரெண்டு பெரிய பைப் எடுத்து அட்டி அடிச்சு.
ஆ என்ன மரியாதாசு, கிளப்பு மரியாதாசு.
ஏ நானும் ஒரு ரெண்டை தூக்கலாம் தானே பார்க்கேன். ரெண்டை தவிர எல்லாம் வருது.
நண்டை தவிர மற்ற எல்லாமே வருது. கொட்டாங்கி கொட்டாங்கி மொழி விடு விடு, இதெல்லாம் அடுத்து கழிச்சுக்கிடுவோம்.
தெரியுதா சங்கமுள் தெரியுதா?
டேய் என்னடா வச்சு அரைஞ்சிட்டு சங்கமுள்ளு.
இதுக்கே அசந்தா அப்படி மீன் வலையில வரும் பாருங்க.
இன்னும் மீ இன்னும் மீன் வலை வரல, இது நண்டு வலைண்ணே.
மீன் வலை அந்த சைடில் நிற்கும்.
அடே நன்றா, புழுக்கிறாப்புடா, த லவ்வர்ஸ்டா, சோடிடா, காதலர் தினம் வருதுல, அதனால அப்படி சோடியாக வந்திருக்காங்க ஏதோ.
வேண்டாம் வேண்டாம் நாட்டானா இந்த இடத்துல வந்து ஜோடி ஜோடியாக தான் வரும்.
ஆ
நம்ம இப்போதான் மெயின் ஆள் வந்துட்டான். இவனுக்கு தான் விட்ருக்கோம்.
மக்களே பாருங்க, ஒரு ஆண் நண்டு ஒரு பெண் நண்டு, ரெண்டு பேரும் சோடியாக வந்திருக்காங்க.
இந்த நண்டு வந்துட்டா ஜோடியாக தான் வரும், ஒத்தையான வராது.
வராது. இந்த இருக்கு பாருங்க. மக்கள்கிட்ட முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். நிறைய பேருக்கு நண்டை பற்றி தெரிய மாட்டேங்குது. நண்டுனா ஊதா நண்டு ஒரு ஒரே ஒரு நண்டு, மஞ்சள் நண்டு வேற வகை நண்டுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு கண்ணு முன்னாடியே காட்டுறேன் பாருங்கள், ரெண்டுமே ஒரே நண்டு தான். ஆனால் ஆணுக்கும் பெண்ணும் சம்மந்தமே இல்லாமல் வேறுபாட்டில் இருப்பாங்க. ஆண் நண்டு வந்து ஊதா கலரில் இருக்கும், பெண் நண்டு வந்து கொஞ்சம் மஞ்சள் கலரு பச்சை கலரு இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் உலக வள இய உலக அந்த கடவுள கடவுளுடைய படைப்பில் ஒரு இது. மற்ற எல்லாமே ஒரு இனம்னா ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் இந்த நண்டு மட்டும் வேறு வேறு மாதிரி இருக்கும். இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும்னா இன்னும் நிறைய வீடியோவில் போடுறேன், கே தெரிஞ்சுக்கிறீங்க. சுமித்ராவோட சொல்லி போடும்போது இல்லை சுமித்ரா நீங்கள் சொல்கிற பொய் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க.
நாங்கள் கண்ணு முன்னாடி இந்த பாருங்க, இந்த மாதிரிங்க மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு ஒரு அனுபவத்தில் பார்த்த ஒரு விஷயத்த சொன்னால் பொய்க்கின்னு ஒரே வார்த்தையில் மனசை நோகடிச்சிடுறீங்க. ஆனால் அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா, உண்மையை பொய்ன்னு சொல்லும்போது அது உண்மைதான்டா நிரூபிக்கிறதுக்கான படுற பாடு இருக்குதே. கண்ணு முன்னாடி தான் இப்போ உங்களுக்கு சோடியாக காமிக்கிறேன் பாருங்க. நீங்கள் இந்த மஞ்சள் நண்டுல முட்டை வச்சு நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த ஊதா நண்டுல ஒரு நண்டு முட்டை வச்சு யாராவது வீடியோ ஒன்றாவது காமிச்சிட்டீங்கன்னா நான் ஏன் இந்த தொழில் என்ன, இந்த வியாபாரம் மீன் மொத்தத்தையும் விட்டுட்டு நான் இனிமேல் மீனை பற்றி சொல்ல மாட்டேன், தகவலே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த தொழிலை விட்டு நான் போயிடுறேன். சரிங்களா? அதையும் இந்த இடத்துல நான் சொல்கிறேன், பார்த்துக்கிறேங்க. நண்டை எடுத்தாச்சு. ஆ போடு. ம்
அவங்க இருந்தா
கண்ணு முன்னாடி உங்களுக்கு சோடியாக வந்ததை காமிச்சிட்டோம். இதுக்கப்புறமா இல்லை நீங்கள் சொல்வது பொய் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், ஒரே வார்த்தை.
எவிடன்ஸோட காட்டியாச்சு, எவிடன்ஸோட காட்டியாச்சு.
ஆ ப்ளூ கிராப்பு நண்டுன்னு ஆயிரம் நண்டு வந்துச்சுன்னா அதில் மஞ்சள் நண்டில் முட்டை இருக்கும், ஊதா நண்டில் முட்டை இருக்காது. நீங்கள் அதே மாதிரி மண் ஊதா நண்டில் உள்ள வயிற்று பகுதியை பார்த்தாலே தெரியும், அது முட்டை சுமக்கிற அளவுக்கு வயிற்று பகுதி அடர்த்தியாக இருக்காது. போடு போடு, முள் வெறும் இதுதான் வருது சங்கு.
நேற்று ஒரு நேரம் கழிச்சு விட்ருக்கேன்.
இங்கே வாரு,
தனியாக வந்து
இதெல்லாம் அப்புறம் கழிச்சு விடுவோம்.
கல்லுபடி
இங்கே பாருங்க, அடிச்சு குத்திருச்சுடா.
யாருங்க யாருங்க மேலே
இது எதுவுமே காசு விற்காது.
அடுத்துரும்.
அடுத்து ஒரு நண்டு
இவன் அங்கிட்டு அளவுல முறுக்கி தான் நிற்கும்.
முறுக்கி நிற்கா. ஏன்
தண்ணி வத்து விடுறதா இல்லையா? தண்ணி வத்து விடும், பெருக்கு விடும், பெருக்கு விடுறதா இல்லையா?
அந்த இடத்துல முறிக்கிறதா
எப்போ விட்டாலும் நல்லா இந்த இடத்துல முடிக்க நிற்கும். ஆனால் என்னத்தையாவது மீனுங்கன்னு என்னத்தையா வரும், சும்மா சும்மா வராது.
வரும். அது தண்ணி இழுத்து ஓடும்போது முறிக்கிறது.
ம் அடே அதெல்லாம் ரெண்டு வந்துச்சு.
அதே மாதிரி இழுத்து ஓடுற இடத்துல அந்த மீன் நண்டுலாம் நிறைய நட நடமாடும். தண்ணி ஓட்டம் கிடக்கல. போடு. ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே, ஒரு களி நண்டு கூட வரமாடுக்கே. லாஸ்ட்டாக எப்பண்டா கறி கல் நண்டு பிடிச்ச?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வந்துச்சு.
எவ்வளோ இருக்கு?
ஒரு நானூறு கிராம் இருந்துச்சு.
என்ன ஒன்று
நான் ஒய்ஃபைக்காரன் வந்தாப்புல அதோட சும்மா ஃப்ரீயாக கொடுத்தேன்.
அவர்கிட்ட ஃப்ரீயாக கொடுத்துட்டா.
ஒரு யானை பிடிச்சிங்க.
யானை புள்ளி இங்கே பாருங்க, நாகனம்லாம் இருக்குது. சரி, இருந்தாலும் இது கடலில் விட்டுருவோம்.
இந்த வந்துட்டு நம்ம தலை என்னத்தான் எதிர்பார்த்துருக்கேன்.
மரியாசி மீன், மரியாசி மீன் உயிரோடு இருக்கானா?
ம்
வானம் கிடு கிடுங்க பூமி அத்து எடுவனே புருவு போகிற வலைய.
கை
சரியா நான் எடுக்கிறேன். இந்த நெட்டியில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நெத்தியில் கத்தி விட கூர்மையாக இருப்பான். இவனை வந்து தலைவலி மட்டும் தான் உருவணும். அதே வால்வலி உருவிட்டோம்னு வைங்களேன் சத்தான் அவன். ஒரு சில மீன் இப்படி தான் உருவன்னு இருக்கு ரூல்ஸ்.
நான்லாம் கடலுக்கு என்ன புதுசுல வாங்கியிருக்கேன்.
இதெல்லாம் சரியான வழுக்கு மீன். தலையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பக்கம் செண்டியை செண்டியை பிடிச்சிட்டு இழுக்கணும். ம் பொறுடா பொறுடா பொறுடா, நீலாம் இன்னைக்கு எங்களுக்கு இறதாண்டா. பொறுடா பொறுடா, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் தங்கம்.
வெளியே வாங்கியிருந்தோம்னா இது வளையும் தெளிவாக இருக்கு. நிறையா கறந்து கறந்து விட்டு
பழைய கிழவன் எப்படின்னா ஆற்றுல வேற யாராவது வலை விடுவாங்கல்ல, அவங்க வந்து அவங்க வலை மேலே வரவங்க நம்ம விட்டுல உள்ளதை எடுத்துருவாங்க. அப்படி தான் கறந்து முறுக்கி முறுக்கி கிடக்கு. நண்டு சின்ன நண்டு விட்டு பார்த்துக்கிறோம். கீழே பாட்டியா இருக்கு.
ம்
ஆ
ஆட்டு இருக்கு, ஆக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு.
இப்போ கொழுவுன்னு வந்து பாட்டிலே ஆக்கலையா? ஆக்கலையும் கொழுவுமா?
ஆக்கு தான் ஆக்கு.
ஆக்கில் எப்பட்றா கொழுவும்?
ஆக்கி ததான் இது மண்ணுக்கு பெஞ்சிருக்கோம்.
அதில் போய் சுற்றிருதோ?
என்ன அதில் சுத்தமாக மால் பொடு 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 அரை விட்டு தானே வரும். தண்ணி வத்து ஓடும்ல.
ம் அது வத்து விடும்போது ஆக்கு அதில் போய் இழுத்துருது.
அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. தண்ணி வத்து
விடு விடு இந்த நண்டெல்லாம்.
இன்னொன்று இந்த வலை, அதனால தான் நிற்க தெரியா நிற்கிது ஒரு சில இது.
ஆ
ஏன்னா வலை முறிக்கிடும்.
மரியதாசு போ,
சரி ரைட் ஓகே. அதெல்லாம் நமக்கு இன்னைக்கு வந்தது இப்போ வந்தது. நம்ம அடுத்த செட்டை பிடிக்க போவோம்.
அடுத்த செட்டை பிடிப்போம். நம்ம பிடிச்சிருக்கிறது என்னென்னு முத காமிச்சிருவோம். மொதல் செட்டில் ஒரு கலவா, ஒரு புளு புளூ நண்டு, அப்புறம் சோடியா வந்தார்ல ரெண்டு புளூ நண்டு இருக்கும். அது என்ன சோடியா? ஏ டே டே கடிச்சிட்டான்டா காலை. ஐ ஐ ஐ ஐ
ஆ.
தண்ணியை ஆ இது. அப்புறம் இவரோட சோடி வந்தவர் காணுமே. ஐயோ ஓடிட்டானா, சரியா கிடப்பான். இந்த அடக்கான் இந்த ஒரு புளூ நண்டு.